Welcome to O T T junction Bhakti Super Singer. So இதுல வந்து மாதாவின் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன் அப்படிங்கிற பாடலை வந்து பவித்ரா பாடுறாங்க. பவித்ரா சூப்பர் சிங்கர் ஜூனியர்லயே பாடின ஒரு ரொம்ப டேலண்டடான சிங்கரு. ஸோ இந்த பாடலை பொறுத்தவரை இந்த பாடல் பிறந்த கதை அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். காரைக்குடி நாராயணன் அப்படின்னு ஒரு ரைட்டர், டைரக்டர், ப்ரொடியூசர். அவர் முத முதல்ல அவர் வந்து பீம் சிங்டேந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணி வந்தவர். அவர் முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அச்சாணி அப்படின்னு ஒரு படத்தை ஆரம்பிக்கிறாரு. அதான் முதல் நாள். அப்பெல்லாம் எப்படின்னா முதல்ல எடுத்தோடனே ஒரு பூஜைன்னா இப்போ ரெக்கார்டிங்கோட ஆரம்பிக்கும். சாங் ரெக்கார்டிங்கோட தான் பூஜை போடுவாங்க முதல் நாள். ஸோ அதுக்கு வந்து ilaiyaraja வை இவர் மியூசிக் டைரக்டரா முடிவு பண்றாரு. போய் நேரடியா பார்த்து, அப்ப முதல்ல அவங்க போட்டு இந்த படம் வந்திருக்கு, பதினாறு வயது நிலை ஒன்று ரெண்டு படங்கள் வந்திருக்கு. இவர் நேரா போய் பார்த்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு சொல்றாரு, இல்லை உங்களை தெரியும், நான் ஏற்கனவே தேன் சிந்துதே வானம் படத்துல வந்து உங்க படத்துக்கு நான் வி குமாருக்கு வந்து கிட்டார் வாசிச்சிருக்கேன் அப்படின்னு ilaiyaraja சொல்றாரு. அதுக்கப்புறம் பேசி ilaiyaraja வுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் பேசுறாங்க. ஸோ அப்பெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான், பட்ஜெட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். முதல்ல எம் எஸ் விஸ்வநாதன் நாற்பதனாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நான் அப்போ அவ்வளோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ilaiyaraja ட்ட வர்றாரு. எட்டாயிரம் ரூபாய்க்கு ilaiyaraja வை பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த படத்தோட பூஜை ஆரம் முதல் நாள் இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. ரெண்டு பாட்டு, மாதாவின் கோயிலில் அப்படிங்கிற பாட்டை வந்து ஒரு ஒரு சிங்கரும், அதுக்கப்புறம் வந்து தாலாட்டு அப்படின்னு ஒரு ஒரு பாட்டு, அதாவது மாதாவின் கோயிலில் வந்து ஜானகி அம்மா பாடணும், தாலாட்டு பிள்ளை அப்படிங்கிற பாட்டை வந்து எஸ்பிபி பி சுஷீலா பாடணும். இந்த ரெண்டு பாட்டையும் ஒரே நாள்ல ரெக்கார்ட் பண்ணணும். ஃபைனான்சியர் வந்திருக்காரு. சினிமாங்கிறது சென்டிமெண்ட் அதிகமா பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல்டு. அதாவது முதல் நாள்ல என்ன நடக்குதோ அதை வச்சுதான் முடிவு பண்ணுவாங்க. முதல் நாளே சொதப்புனுச்சுன்னா இந்த படமே வேண்டான்னு கூட முடிவு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சினிமாங்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப இதெல்லாம் பார்ப்பாங்க, சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாட்டை வந்து முதல் நாள் ரெக்கார்ட் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. ilaiyaraja என்ன சொல்றாரு, நான் வந்து இதை ஸ்டீரியோ எஃபெக்ட்ல ரெக்கார்ட் பண்ணணும்னு முடிவு பண்றேன் அப்படிங்கிறாரு. முதல்ல வந்து பாட்டு கம்போசிங் உட்காடுறாங்க. வந்த உடனே Vaali எழுதுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ Vaali சார் வராரு. வந்த உடனே மாதாவின் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன்னு பாட்டை கட கட கடன்னு எழுதி கொடுத்துடுறாரு. ilaiyaraja வும் ஹாப்பி, அந்த டியூனுக்கு இந்த பாட்டு ரொம்ப பொருத்தமா இருக்கு, அதுல சில வரியெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, அதை கேட்டுட்டு பிரமாதம் அப்படின்னு இவர் சொல்றாரு. அதாவது அந்த நம்ம இயேசுநாதர் எப்படி பிறந்தாரு, ஒரு கன்னி மேரிக்கு பிறந்தவர் தானே, அந்த வரியெல்லாம் இதுல பொருத்தமா இருக்கும். அதுல சில வரிகள்லாம் ஆஹ் ரொம்ப அப்படி எப்படின்னா, பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, அன்னை இல்லாத மகனை தாளாட்டுது அப்படின்னு ஒரு வரி வரும். ஆஹ் சோ இந்த வரிகள், அதாவது பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, குழந்தையே பெத்துக்காம தாயானது வந்து அதாவது அன்னை மேரி மாதான்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த இதை வந்து வரியில கொண்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்றதுக்கு போறாங்க. முத முதல்ல பூஜை. ஸோ பூஜை அன்னைக்கு ரெக்கார்டிங், ரெண்டு பாட்டு ரெக்கார்டிங்னு முடிவு பண்றாங்க. அதான் ஒரு பாட்டு நான் சொன்ன மாதிரி மாதாவின் கோயிலில் அந்த பாடலை வந்து ஜானகி அம்மா பாடணும். அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணணும், எஸ்பிபி அண்ட் பி சுஷீலா, தாலாட்டு பிள்ளை அப்படிங்கிற பாட்டு. முதல்ல வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா அருணாச்சலம் ஸ்டூடியோக்கு போறாங்க ரெக்கார்டிங்க்கு. போய் ரெக்கார்டிங் பண்றாங்க. ஏகப்பட்ட பிரச்சனை, ஒண்ணு ஒண்ணு நடந்தா ஒண்ணு நடக்க மாட்டேங்குது, சரியா வர மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை, டைம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன சார் உங்களுக்கு ஸ்டீரியோ நீங்க நல்லா பண்ணுவீங்க தானே இங்க வந்தேன் அப்படின்னோடனே இவர் டென்ஷன் ஆறாரு. என்ன ராஜா டைம் கம்மியா இருக்கு அப்படின்னோடனே ஒரு மணி நேரம் பிரசாத்ல போய் கேளுங்கன்னு சொல்லி பிரசாத்துக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. பிரசாத்ல போய் அங்க ராஜாவோட அசிஸ்டன்ட் கல்யாணம் வந்து ஒன் ஹவர் பர்மிஷன் வாங்குறாரு. அந்த ஒன் ஹவர் பர்மிஷன்ல பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்க மொத்தமா அப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் மியூசிஷியனை கூட்டு போகணும். அவ்வளவு பேரையும் கூட்டு அங்க போய் அங்க போனா முதல் டேக்கு, ரெண்டாவது டேக்கு, மூணாவது டேக்ல எஸ்பிபி பி சுஷீலா பாடின அந்த பாட்டு வந்து ஓகே ஆயிடுது. அடுத்தாப்புல ஜானகி அம்மா வந்துட்டாங்க. அவங்க பாடணும் மாதாவின் கோயிலில். அவங்க பாடுறாங்க, முதல் டேக் பாடுறாங்க, ரெண்டாவது டேக் பாடுறாங்க, மூணாவது டேக்கு ஒரு இடத்துல டக்குன்னு ஸ்டக் ஆகி நிக்குது. என்ன என்ன ராஜா என்ன இப்படி ஆகுதுன்னு உடனே இருங்க நான் எடுத்துறேன், ஏன்னா இன்னும் முக்கால் மணி நேரம் டைம் இருக்கு, அதுக்குள்ள நான் எடுத்து கொடுத்துட்றேன். ஏன்னா ஒரு மணி நேரம் தான் அந்த பிரசாத் ஸ்டுடியோ கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த டீம் வரணும், இவங்களுக்காக ஒரு மணி நேரம் அவர் ஒதுக்கி கொடுத்துருக்காரு. அங்க இருந்த அவருடைய நண்பருங்கிறதுனால ஒன் ஹவர் கொடுத்துருக்காரு. ஸோ முக்கால் மணி நேரம் இருக்கு. ஜானகி அம்மா மூணு நாலு டேக் பாடுறாங்க, முடியல. என்னன்னா ஜானகி அம்மா அழுதுகிட்டு இருக்காங்கிறாங்க. போய் பார்த்தா பிள்ளை பெறாத பெண்மை தாயானது ஆஹ் அன்னை இல்லாத மகனை தாளாட்டுதுங்கிற வரியில வந்து அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்து தண்ணி குடிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கள பாட சொல்லி கரெக்டா ரெண்டு பாட்டும் சொன்னபடி எடுத்து கொடுத்துருக்காரு. இன்னைக்கும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் மாதாவின் கோயிலில் மணிதீபம் ஏற்றினேங்கிற பாட்டை நம்ம வந்து இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பாட்டை வந்து பவித்ரா அவ்வளவு தூரம் பிரமாதமா பாடுறாங்க. அதுல என்ன சிறப்புன்னா இது வந்து ஜாதி மதம் இல்லாமல் எல்லா எல்லாருமே இந்த பாட்டை ரசிப்பாங்க. அதான் இந்த பாட்டை எழுதின Vaali ங்கிறவரே ஒரு வேற்று மதம், அவர் வந்து ஒரு வைணவர், இந்து மதத்தை சேர்ந்த வைணவர். அவர் அவர் எழுதின பாட்டு, ilaiyaraja மியூசிக், காரைக்குடி நாராயணனுடைய அந்த பா படம். சோ இந்த பாடலை வந்து பவித்ரா பாடும் பொழுது எல்லாருமே கண்ணீர் விட்டு கலங்கி நம்ம டி எல் மகாராஜன் ஒரு செயின் அவங்களுக்கு போட்டு நான் என்னோட அடுத்த பண்ற டிவோஷனல் ஆல்பத்தை உங்களுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு நினைவுகளை வந்து திருப்பி நமக்கு நான் இப்ப இது இந்த பாட்டு கேட்ட உடனே நான் இந்த பேட்டியை போய் பார்த்தேன். ஏன்னா எனக்கு இது ஞாபகம் வந்தது, நம்ம காரைக்குடி நாராயணன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு இந்த பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி இந்த பேட்டியை போய் பார்த்து அதுல வந்து அந்த ஒன் ஹவருக்குள்ள எவ்வளவு ஒரு நெருக்கடி இருந்திருக்கும். ஏன்னா சினிமாங்கிறது நமக்கு தெரியும் எவ்வளவு அந்த சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. அன்னைக்கு நடக்கலைன்னா அவர் அந்த படமே எடுத்திருக்க முடியாது. அவருடைய முதல் படம் ஆஹ் அது வந்து நின்று போயிருக்கும். ஆனா ilaiyaraja ரொம்ப திறமையா அந்த பர்டிகுலர் டயத்துக்குள்ள அந்த பாட்டை எடுத்து கொடுத்தாரு. அதை வந்து நம்முடைய பவித்ரா வந்து ரொம்ப அழகா பாடி டி எல் மகாராஜன், புஷ்பவனம் குப்புசாமி வந்திருந்த நடுவர்களோட பாராட்டை பெற்று அவர் செயினும் கொடுத்து பாராட்டுற லெவலுக்கு பாடியிருக்காங்கன்னா உள்ளபடியே பாராட்டுக்குரியது. ஆஹ் இந்த பாடல் பிறந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நான் நம்புறேன்.